ஆந்திரா மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள இஸ்ரோவின் சதீஷ்தவான் ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளுடன் விண்ணில் ஏவப்படுகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வசூரியன் வழங்க கேட்கலாம். வணக்கம் செல்வசூரியன், செய்தி குறித்தான முழு விவரங்களை வழங்கலாம்.
2024ஆம் ஆண்டு முதல் செயற்கைக்கோள் நிகழ்வானது தற்போது இஸ்ரோவில் நடைபெற இருக்கிறது. இந்த செயற்கைக்கோள் ஏவுவதற்கான இறுதிக்கட்ட பணிகள்ல இஸ்ரோவை சேர்ந்த விஞ்ஞானிகள் தற்போது தீவிரமாக இறங்கி இருக்கிறார்கள். இந்த ராக்கெட் ஏவுதளத்தை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் இரண்டு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் மிகவும் நம்பகத்தன்மை வாய்ந்த PSLV ராக்கெட்டின் 60வது பயணமாக இது இருக்கிறது. அதே போல எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளை பொறுத்தவரை ஆராய்ச்சிக்காக அனுப்பப்படுகிற மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செயற்கைக்கோளாக பார்க்கப்படுகிறது. பிரபஞ்சத்தின் மிகவும் ரகசியமாக இருக்கக்கூடிய இந்த கருந்துளைகளை பற்றிய ஆராய்ச்சியை இது செய்ய இருக்கிறது. அதே போல கருந்துளையிலிருந்து வரக்கூடிய அந்த எக்ஸ்ரோ கதிர்களை பற்றிய ஆராய்ச்சிகளையும், நட்சத்திரங்கள்ல இருந்து வரக்கூடிய அந்த எக்ஸ்ரே கதிர்கள் பற்றிய ஆராய்ச்சி, கிரகணங்களின் போது பூமியின் நிழல் பகுதியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பற்றின ஆராய்ச்சியிலையும் இஸ்ரோ ஈடுபட்டிருக்கிறது. இஸ்ரோவின் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திட்டங்கள்ல ஒன்றாக இந்த திட்டம் பார்க்கப்படுகிறது. ஆராய்ச்சிக்காக அனுப்பப்படுகிற இந்த எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் என்பது மிகவும் சிறப்புத்தன்மை வாய்ந்தது. உலகத்திலேயே அமெரிக்காவுக்கு அடுத்ததாக கருந்துளைகளை ஆராய்ச்சி செய்ய செயற்கைக்கோளை அனுப்பும் விண்வெளி ஆராய்ச்சி மையமாக இஸ்ரோ தற்போது இரண்டாவது இடத்துல இருக்கிறது. இந்த ராக்கெட் ஏவு நிகழ்வு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவதற்கு காரணம் இந்த எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் தான். 10 செயற்கைக்கோள்கள் விண்ணில் செலுத்தப்பட்டாலும் இந்த எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் என்பது விஞ்ஞானிகளிடையே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. பிரபஞ்சத்தின் தோற்றம் எவ்வாறு இருக்கும், அதனுடைய செயல்பாடு, விரிவாக்கம், அதே போல அந்த எக்ஸ்ரே கதிர்களின் பயணம், புவியீர்ப்பு விசை, அதாவது நட்சத்திரங்களுக்கு இடையான புவியீர்ப்பு விசை உள்ளிட்ட பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளலாம் என்கிற காரணத்தினால் விஞ்ஞானிகள் மத்தியில.
விவரங்களுக்கு நன்றி செல்வசூரியன்.